kelvi பார்வையாளருக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் tamilpuligal கட்சியின் நாமக்கல் மத்திய தொகுதி மாவட்ட செயலாளர் kumaravel அவர்கள். சார் வணக்கம்.
தோழர் வணக்கம். தோழர்,
சார், அந்த நாமக்கல் மாவட்டம் அந்த கொசவம்பாளையம் அங்கே வந்து ஒரு பிரச்சனை சம்பந்தமாக வந்து நீங்கள் வந்து கலெக்டர்கிட்ட வந்து ஒரு மனு கொடுத்துருந்தீங்க. கூடுதலாக பார்த்தோம்னா இரு மதத்துக்காரங்களுக்கான ஒரு இடையான பிரச்சனை மாதிரியும் அந்த பிரச்சனை நீண்டு கொண்டே இருக்காது. நான் இந்த இரு மதமாக இருந்தாலும் இரண்டு சாதியை சேர்ந்தவங்களுமே ஒரு பட்டியலினத்தை சார்ந்த சமூகத்தை தான் இருக்காங்கன்னு நீங்கள் சொல்லியிருந்தீங்க. எங்கே என்ன நடந்தது, என்ன பிரச்சனை சார்?
பொதுவாகவே தமிழ்நாட்டில் த தமிழ் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு சாதிய மோதலை உருவாக்கக்கூடிய பல்வேறு விதமான நிலைப்பாடுகள் இன்றைக்கி அண்மை காலங்கமாக தொடர்ந்து போயிட்டே இருக்குது. இப்படியான சூழ்நிலைகளில் குறிப்பாக நாமக்கல் மாவட்டத்தில் கூடுதலாகவே இந்த பிரச்சனை வந்து தலைவிரிச்சு ஆடிட்டு இருக்காங்கிறது தான் நிதர்சனமான உண்மையும் கூட. அதை நாங்கள் tamilpuligal கட்சியின் சார்பாக நாங்கள் தொடர்ந்து அழுத்தம் கொடுத்துட்டே இருக்கோம். காவல்துறையினுடைய கவனத்துக்கு நம்ம கொண்டு போகிறோம். இப்படியான சூழ்நிலையில் புதுச்சத்திரம் ஒன்றியம்னு சொல்லி இப்போ நாமக்கல் மாவட்டத்தில் புதுச்சத்திரம் ஒன்றியம் இருக்குது. அந்த புதுச்சத்திரம் ஒன்றியத்தில் எஸ் உடுப்பம் அப்படிங்கிற ஒரு பஞ்சாயத்தில் குக்கிராமமாக இருக்கக்கூடிய மக்கள், arunthathiyar மக்கள் வாழக்கூடிய ஒரு நாற்பது வீடுகள் வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க கொசவம்பட்டி அப்படிங்கிற ஒரு பகுதியில்.
ம்
அந்த பகுதியை ஒட்டி மூன்று சமுதாய மக்கள் வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை.
ம்
ஒன்று ஆதி திராவிடர்களும் அருந்ததியர்களும் உடையார் சமுதாயத்தை சார்ந்த பிரதிநிதிகள் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க.
ம்
அண்மை காலமாகவே தொடர்ந்து அவங்களுடைய நிலைப்பாடு என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு காலகட்டங்களில் அன்றைய காலகட்டங்கள் வரைக்கும் இவங்களுடைய நிலைப்பாடு வந்து ஒற்றுமைத்தன்மையோடவும் ஒரே பழக்க வழக்கங்கள், பல்வேறு விதமான கொடுக்கல் வாங்கல், போகிறது வர்றது எல்லாமே இயல்பாக இருந்திருக்கு.
ம்
அதில் மாற்று கருத்து கிடையாது.
ம்
ஆதி திராவிடர்கள் என்று சொல்லக்கூடிய நபர்கள் கிறிஸ்தவர்களாக மதம் மாறிய பிறகு பட்டினத்தில் இருக்கக்கூடிய அங்கே இருக்கக்கூடிய மதுரை வீரன் கோயில் ஒன்று கட்டுறாங்க. அது இரண்டு மூன்று தலைமுறைகளுக்கு முன்னால் arunthathiyar மக்களுடைய மூதாதையர்கள் அந்த இடத்துல வழிபாடு நடத்தலாம் அப்படின்னு சொல்லி அரசனுடைய புறம்போக்கு நிலம் அவருடைய அனுபவத்தில் இருக்கக்கூடிய அந்த பகுதியில் இருக்கக்கூடிய பகுதியில் தான் அந்த கோயிலை நடுறாங்க. அதை வந்து விரிவுபடுத்துகிறாங்க. அண்மை இப்போ தொடர்ந்து ஜென்ரேஷன் வந்து அடுத்தடுத்த நகர்வு வர வர அந்த கோயிலுடைய கட்டமைப்பை விரிவுபடுத்துகிறாங்க. கோயில் கட்டமைப்பை விரிவுபடுத்தின பிறகு என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த கோயிலுக்கு முன்னால் ஒரு தார் சிட்டி போடலாம் அப்படின்னு சொல்லி இப்போ ரீசனாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து அந்த பிரச்சனையே தலை தூக்க ஆரம்பிக்குது. கிறிஸ்தவர்களாக மதம் மாறிய ஒரு சில நபர்கள், ஏன்னா எல்லாருமே வந்து தவறான்னு சொல்ல முடியாது, ஒரு சில நபர்களுடைய இந்த தூண்டுதல் என்பது பட்டியலின மக்கள் இருக்கக்கூடிய arunthathiyar மக்கள் கோயில் முன்னால் அட்டையை போடக்கூடாது. ஏன் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, அந்த பகுதியில் மயானத்துக்கு போகக்கூடிய பாதை இருந்தது அப்படின்னு சொல்லி அவங்க கோடிட்டு காட்டுறாங்க. வருவாய்த்துறை ஆவணங்களில் அப்படி ஒரு ஆவணம் பாதை இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை அப்படிங்கிறது அங்கே இருக்கக்கூடிய வருவாய்த்துறை சார்ந்த அதிகாரிகளுக்கு தெரியும். அதில் மாற்று கருத்தே கிடையாது. இப்படியெல்லாம் சூழ்நிலை இருக்குது அப்படிங்கும்போது திட்டமிட்டு arunthathiyar மக்களுடைய கோயில் வழிபாட்டு தலம் விரிவுபடுத்துறது, இது வந்து இன்னைக்கு கட்டிட்டோம் அப்படின்னா நாளைக்கு இதோட கூடுதலாக நாளைக்கு செவுரு கட்டுவாங்க, இது மாதிரி பரிணாம வளர்ச்சி ஆயிரும், அதனால் இப்பயே நம்ம தடுக்கணும் அப்படிங்கிற உள்நோக்கத்தோடு தான் அங்கே வந்து சில ஒரு சில நபர்கள் வீடியோவோட நம்ம காட்டியிருக்கிறோம், சிலுவையை கொண்டு வந்து தூக்கிட்டு வந்து சிலுவையை நடுறாங்க. யார்? பட்டியலின மக்கள் வாழக்கூடிய அந்த கோயிலுடைய வளாகத்தில் அவருடைய அனுபவத்தில் இருக்கக்கூடிய இடத்துல அனுமதி இல்லாமல் முன்பின் எந்த விதமான செய்தியும் சொல்லாமல் என்ன பண்ணுறாங்கன்னா, கா இதனுடைய மிக உச்சகட்ட கொடுமை என்னன்னு கேட்டிங்கன்னா, காவல்துறை முன்பே இந்த நடந்துட்டு இருக்கு. காவல் நிலை ஆய்வாளர்கள் இருக்கிறாங்க, காவல்துறை அதிகாரிகள் இருக்கிறாங்க, வருவாய்த்துறை இருக்கு. அவங்க முன்னாலேயே அந்த இடத்துல சிலுவையை நட்டு மிகப்பெரிய அளவிற்கு ஒற்றுமைத்தன்மையை சீர்குலைக்க முற்படுறாங்க அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. இப்போ இவ்வளவு பெரிய ஒரு கொடுமை, இவ்வளவு பெரிய ஒரு பதட்டத்தை பொது வெளியில பொது ஒழுக்கத்தை வந்து சீர்கெடுக்க விதமா இப்படி நடந்திருக்கு அப்படிங்கும்போது ஒரு காவல் ஆய்வாளர் என்ன பண்ணியிருக்கணும்? அங்க இருக்கக்கூடிய யார் இதை சிதைக்கிறார்களோ, ஒற்றுமைத்தன்மையை சிதைக்கிறார்களோ அவர்கள் மீது தேசிய பாதுகாப்பு சட்டத்தை போட்டிருக்கணும், இல்லைன்னா குண்ட தடுப்பு சட்டத்தில் போட்டிருக்கணும். பொதுவெளிக்கு குந்தகம் ஏற்படுத்தக்கூடியது, ஒற்றுமைத்தன்மை சீர்குலைக்கிறதுங்கிறது அப்பட்டமாக தெரியுது, வீடியோவில் தெரியுது. வீடியோவோட நம்ம ப்ரூவ் பண்ணியிருக்கோம். அங்கே இருக்கக்கூடிய உளவுத்துறை அதிகாரிகள் மூலியமாக உளவுத்துறைக்கும் அது தெரியும். எல்லாமே எல்லாம் தெரிஞ்சிருந்தும் கண்மூடித்தனமாக இன்னைக்கு கைகட்டி வேடிக்கை பார்க்கக்கூடிய நிலைத்தான் அங்கே இருக்கக்கூடிய சூழ்நிலை உருவாயிட்டு இருக்கு. இது வந்து தமிழ் புலிகளுடைய கவனத்திற்கு கொண்டு வந்த பிறகு அங்க இருக்கக்கூடிய ஒரு சில அதிகாரிகள் சொல்லப்பட்ட செய்தி என்னன்னு கேட்டீங்கன்னா, பீஸ் கமிட்டி போட்டிருக்காங்க.
ம்
இந்த மக்கள் எங்களுக்கான உரிமை உண்டு அப்படின்னு சொல்லி புகார் கொடுத்துருக்குறாங்க. அந்த புகார் மனு மீது ஒரு பீஸ் கமிட்டி போடுறாங்க. ஆர்டிஓ தலைமையில் பீஸ் கமிட்டி போட்டதில் பட்டியலினமாக இருக்கக்கூடிய arunthathiyar மக்கள் நாற்பது ஐம்பது வீடுகள் தான் இருக்கு. அவங்க சொல்லக்கூடிய கருத்தை அங்கே உள்வாங்க மாட்டேங்கிறாங்க. இது ரொம்பவும் மனவருத்தப்படக்கூடிய விஷயம். திராவிட மாடல் ஆட்சிக்கு இது மிகப்பெரிய பின்னடைவை சந்திக்கக்கூடிய செயல்பாடு தான் இருக்கு.
இல்லை, இப்போ நீங்கள் சொன்னதுலேருந்து பார்த்தோம்னா அந்த சிலுவை வந்து நடணும்னு சொல்கிறாங்களா?
ஆமாம்,
ஏற்கனவே அங்கே எது சர்ச்சு இந்த மாதிரியான இதாக இருந்துச்சா, இல்லை பதிலுக்கு பண்ணுறதுனால அந்த மாதிரி பண்ணுறாங்களா சிலுவை?
இருக்கு. இல்லை, ஏற்கனவே அவர்களுடைய வழிபாட்டு தலங்களை நூறு நூற்றி ஐம்பது ஆண்டு காலமாக அவர்கள் வாழ்ந்த பகுதிகளில் சர்ச் இருக்கு. அதில் மாற்று கருத்துலாம் கிடையவே கிடையாது, இருக்கு. ஆனால் இந்த கோயிலுக்கு பின்னாலே தடை இருக்கு. வருவாய்த்துறைக்கு உட்பட்ட பகுதியில போயிட்டு வரத்துக்கு தார் சாலையோட அவ்வளோ வசதி வாய்ப்புகளோட பின்னால் இருக்கு. ஆனால் இவர்கள் ஒரு சில நபர்கள் என்ன பண்றாங்கன்னா, arunthathiyar மக்களுடைய கோயில் முன்னால தான் நாங்கள் போவோம்னு சொல்லிட்டு அந்த தார் சீட்டை தடுக்கணும், அவருடைய விரிவாக்கத்தை தடுக்கணுங்கிற மாதிரியான உள்நோக்கத்தின் அடிப்படையில் தான் இதை கொண்டு போய் தடுத்துருக்கிறாங்க. அதை arunthathiyar மக்களுடைய அந்த கோயில் கட்டக்கிறதுக்கான தார் சீட்டு, கம்பி எல்லாத்தையுமே வருவாய்த்துறை கையகப்படுத்தியிருக்கு. வருவாய்த்துறை எடுத்துட்டு போயிட்டாங்க. இது வன்மையாக கண்டிக்க வேண்டிய செயல்பாடும் கூட. இதைத்தான் நாங்கள் தெளிவாக சு தொழிந்து தெரிந்து நம்ம தொடர்ந்து சுட்டி காட்டிகிட்டே இருக்கிறோம். ஆனால் இங்கே இருக்கக்கூடிய காவல்துறையோ வருவாய்த்துறையோ என்ன பண்ணுறாங்கன்னா, மெஜாரிட்டிங்கிற பேரில் இவங்க என்ன பண்ணுறாங்க, அவர்களுக்கு சாதகமாக செயல்படுறாங்க. பட்டியல் மக்கள் இருக்கிறவங்க நாற்பது வீடு தானே, மெஜாரிட்டியாக இருக்கக்கூடியவங்க பிரச்சனை உருவாக்குறவங்க, பொதுவெளிக்கு சொந்தகம் ஏற்படுத்துறவங்க பெரும்பான்மையாக இருக்கிறாங்க அங்கே. அப்படிங்கிறதுனால அங்கே இருக்கக்கூடிய காவல் ஆய்வாளரோ செல்லப்பம்பட்டியினுடைய வருவாய் ஆய்வாளர் இதுக்கு முழு தார்மீக பொறுப்பு இருக்கணும். அங்கே இருக்கக்கூடிய பகுதியில் போய் நாங்கள் கலாய்வு பார்க்கும்போது அங்கே இருக்கக்கூடிய மக்கள் சொல்லக்கூடிய செய்தி, அங்கே இருக்கக்கூடிய வருவாய் ஆய்வாளர் பட்டியலினத்தில் இருக்கக்கூடிய arunthathiyar மக்களுடைய அந்த பெண்களையும் அங்கே இருக்கக்கூடிய ஆண்களையும் ஒரு ஒரு விதமான பாகுபாட்டின் அடிப்படையில் தள்ளிவிட்டு அடிக்கக்கூடிய அந்த எமோஷனல்லாம் காட்டியிருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரிலாம் செய்தி வருது. இது இந்த துணிச்சல் எங்கிருந்து வருது? அப்போ இது இங்கே இருக்கக்கூடிய நாமக்கல் மாவட்டத்தினுடைய காவல்துறை செயல்படாதனுடைய விளைவாக தான் இங்கே இருக்கக்கூடிய அடுத்தடுத்த நகரங்கிறது இந்த கொடுமைகளின் உச்சகட்ட கொடுமையாக இது நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. மாவட்ட ஆட்சியர்கிட்ட நாங்கள் மனு கொடுத்துருந்துக்கும் போது மாவட்ட ஆட்சியர் அதனுடைய செயல்பாடு தன்மையை ஆர்டிஓ தலைமையில் நீங்கள் நடைமுறைப்படுத்தாதீங்க, எங்களுக்கு டிஆர்ஓ தலைமையில் உண்மை கலவரத்தோடு நீங்கள் வந்து நேரில் வந்து பார்த்து பேசுங்க அப்படின்னு சொல்லி நாங்கள் ஒரு நாம் ஒரு tamilpuligal katchiயின் சார்பாக ஒரு கோரிக்கை வச்சுருக்கோம். பாதிக்கப்பட்ட மக்கள் சார்பாக அவர்கள் நேரில் வந்து விசாரிக்கிறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. பாதி அந்த பொருள் எடுத்துகிட்டு போனதை வந்து திருப்பி கொடுக்கணும், arunthathiyar மக்களுடைய கோயில்களை விரிவுபடுத்தணும், சிலுவையை நட்டு பொதுவெளியில் இருக்கக்கூடிய பொது அமைதிக்கு குந்தகம் விளைவித்த நபர்கள் மீது குண்டர் தடுப்பு சட்டத்திலையும் தேசிய பாதுகாப்பு சட்டத்திலையும் நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி நம்ம ஒரு புகார் கொடுத்துருக்கோம். கொடுக்கப்பட்டும் இன்னைக்கு வரைக்கும் எந்த விதமான நடவடிக்கையும் இல்லை அப்படிங்கிறது தான் காவல்துறையில் நம்ம தகவல் சொல்கிறோம்.
காவல்துறை என்ன சொல்றாங்க?
தகவல் சொல்லியாச்சு. அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னு கேட்டால், பீஸ் கமிட்டியை போட்டு அது முடிஞ்சிருச்சுங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் வந்தது. அப்போ முடிஞ்சிருச்சு அப்படின்னு கேட்டால் இதே பட்டியலில் இருக்கக்கூடிய சமுதாயத்தை சார்ந்த ஒருத்தர் அது மாதிரி பண்ணியிருந்தாங்க அப்படின்னா காவல்துறை வேடிக்கை பார்க்குமாங்கிறது இயல்பாகவே மனிதனுடைய இயல்பாக நாங்கள் ஒரு கேள்வி கேட்டோம். சமூக நீதியின் அடிப்படையில் நாங்கள் வந்து இந்த இந்திய அரசியலமைப்பு சட்டம் வகுத்து கொடுத்த அந்த ஜனநாயக முறையில் இப்படி வந்து ஒரு சமுதாயத்தை சேர்ந்தவர் பெரும்பான்மையாக இருக்காங்கிறதுனால அந்த குற்றத்தை நீங்கள் மறைச்சிட்டு நடந்தது முடிஞ்சிருச்சு, பீஸ் கமிட்டி பீஸ் கமிட்டி நடந்து முடிஞ்சு போயிடுச்சு, இதுக்கப்புறம் நடக்க வேண்டியது பார்ப்போம், நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்க அப்படிங்கிற மாதிரி காவல்துறை சைடிலிருந்து ஒரு வார்த்தையை கேட்டிருந்தாங்க. அதுக்கு நாம் மூணு விதமான கோரிக்கைகள் வச்சுருந்தோம். சிலுவையை நட்ட நபர்கள் மீது, வளாகத்தில் நட்ட நபர்கள் மீது சட்டத்தை நடவடிக்கை எடுக்கணும், குண்டர் தடுப்பு சட்டத்தை கைது பண்ணணும், அல்லது தேசிய பாதுகாப்பு சட்டத்தை கைது பண்ணணும் ஒன்று. இரண்டாவது ஒரே ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, பட்டியலின மக்களுக்கு கூடிய arunthathiyar மக்கள் பகுதியிலிருந்து எடுத்துகிட்டு போன பொருட்களை எல்லாமே வருவாய்த்துறையானது திருப்பி கொடுக்கணும். மூன்று, அந்த பகுதியில் பாதை கிடையாது, ஆனால் பாதை இருப்பது போல சொல்லக்கூடிய நபர்கள் மீது ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கணும். அதுக்கு மாற்று பாதை வருவாய்த்துறையிலே இருக்குது, அதில் போக வைக்கணும். அது வந்து மாவட்டத்துடைய ஆட்சியர் வந்து அதை நடைமுறைப்படுத்தணும். மாவட்டத்துடைய காவல் கண்காணிப்பாளர் அவருடைய தலைமையில் இது வந்து ஒழுங்குபடுத்தணும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய பிரதான கோரிக்கையாக நம்ம சொல்லக்கூடிய கடமையாக இருக்கும்.
ஆனா இந்த கோரிக்கை நிறைவேறாத பட்சத்துல என்ன பண்ணலாம்னு இருக்கு இப்போ கட்சி சார்பா?
இந்த போராட்டம் அடுத்த கட்ட நகர்வு என்பது மாவட்டத்தினுடைய காவல் கண்காணிப்பாளர், மாவட்டத்தினுடைய ஆட்சியர் அவர்கள் நடவடிக்கை எடுப்பாங்கங்கிற ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை உண்டு. இந்த நம்பிக்கைக்கு பாத்திரமாக இங்கே இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சியர் புதுசாக வந்திருக்கிறாங்க, எஸ்பி புதுசாக வந்திருக்கிறாங்க. அவருடைய கவனத்திற்கு இதன் மூலியமாக நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம். உடனடியாக அங்கே இருக்கக்கூடிய நிலைப்பாட்டை, உண்மைத்தன்மையை கள ஆய்வு பண்ணி மாவட்டத்தினுடைய எஸ்பியும் அங்கே இருக்க கலெக்டரும் கள ஆய்வு பண்ணி அந்த மக்களுக்கு சரியான தீர்வு ஏற்படுத்தி கொடுப்பாங்கங்கிற நம்பிக்கையில் அதை நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அவருடைய நடவடிக்கையின் பொறுத்து நம்ம அடுத்த நகர்வு போகுங்கிறது தான் என்னுடைய கருத்து.
நன்றி சார்.
நன்றி.